அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். மனித உறவுகளில் காணப்படும் வினோதமான பார்வைகள், வித்தியாசமான பார்வைகள் சில நேரங்களில் நாமே அதை புரிந்து கொள்ள முடியாமல் போய்விடுகிறது. இதனால் ஏற்படும் எதிர்ப்புகள், பாதிப்புகள் பல்வேறு சிக்கல்களை, பிரச்சனைகளை உருவாக்கி விடுகிறது. என்ன அந்த வினோதமான பார்வைகள், வித்தியாசமான பார்வைகள் என்பது உங்களுக்கு தெரிய வேண்டும் அல்லவா? தவறான பார்வையால் காதல் உறவுகள் கலங்கப்பட்டு போகிறது. இந்த தவறான பார்வையால் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுகிறது. மனித உறவுகள் என்பது உணர்வுகளின் அடிப்படையில் ஏற்படுவது. அந்த உணர்வுகள், உணர்ச்சிகள் சில நேரங்களில் தடம் மாற வைக்கிறது, தவறி போக வைக்கிறது. என்ன என்பதை சிறிது ஆழமாக பார்ப்போமா? கல்லூரியிலோ பல்கலைக்கழகங்களிலோ படிக்கும்போது அல்லது படித்து முடித்துவிட்டு அலுவலகங்களில் வேலை செய்யும் போது ஆண் பெண் இருவரும் பழகுவது என்பது இன்றைய காலகட்டத்தில், இன்றைய கலாச்சாரத்தில் அது ஒரு சாதாரண நிகழ்வாக எடுத்துக்கொள்கிறோம். இது இன்று அதிகமாக நடைபெற்று வருகின்ற ஒரு நிகழ்வு இல்லையா? அலுவலகத்தில் ஆண்களும் பெண்களும் வேலை செய்கிறார்கள். கல்லூரியில், பல்கலைக்கழகத்தில் ஆண்களும் பெண்களும் படிக்கிறார்கள். அப்போது ஒருவர் ஒருவர் பழகுவதற்கு பல்வேறு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் அமைகிறது இல்லையா? அப்போ அந்த வாழ்க்கையில் அவ்வாறு பழகும் போது அந்த பழக்கத்தினுடைய நட்புதான் தவறாக பார்க்கப்படுகிறது. ஒருவர் இளமையில் காதல் என்பது அவர்களுக்கு இயற்கையாக இயல்பாக வருவது. ஆனா அந்த காதல் என்பது அவர்களுடைய வாழ்க்கையை மேல் நோக்கி எடுத்து செல்வதற்கு ஒரு படிக்கல்லாக இருக்க வேண்டுமே தவிர, இன்றைய காதல் என்ற மாயையில் சிக்கிக் கொண்டவர்கள் வாழ்க்கையில் அவர்களுக்கு முன்னேற முடியாமல் அது ஒரு தடைக்கல்லாக மாறி நிற்பதுதான் நாம் கவனிக்க வேண்டிய ஒன்று.
நாம் இன்றைய சமுதாயத்தில் ஒரு பெண் ஒரு ஆண் பழகுவதை பார்க்கும் மக்கள் உடனே ஒரு தவறான எண்ணத்தை தன்னுடைய மனதிலே உருவாக்கி கொள்கிறார்கள். அவர்கள் இருவரும் நண்பர்களாக இருக்கலாம், அவர்கள் இருவரும் உறவினர்களாக இருக்கலாம், அவர்கள் இருவரும் தெரிந்தவர்களாக இருக்கலாம். ஆனால் இந்த சமுதாயம் அவர்களை பார்க்கின்ற பார்வை இருக்கிறதே, அந்த பார்வையே தவறாக இருக்கிறது. ஒரு ஆண் தன்னுடைய சகோதரியை அழைத்துக் கொண்டு சென்றிருக்கலாம். ஆனால் அவனோடு போகின்ற அந்த பெண் அவனுடைய சகோதரி தான் என்பதை கூட புரிந்து கொள்ள முடியாத நிலையில் இன்றைய மக்கள் இருக்கிறார்கள். உடனேயே அவனோடு ஒரு பெண் போகிறாள், இருவரும் காதலிக்கிறார்கள் போல் இருக்கிறது என்ற தவறான கண்ணோட்டம், தவறான பார்வை இன்றைய சமுதாயத்தில் நூறு சதவிகித மக்களுக்கு இருக்கிறது. இதற்கு காரணம் என்ன? பல ஆண்டுகளாக வந்த திரைப்படங்கள், பல ஆண்டுகளாக தொலைக்காட்சியில் வருகின்ற தொடர்கள் மக்களின் மனதிலே நஞ்சை கலக்கவிட்டு மனதையே நஞ்சாக மாற்றி இருக்கிறது. ஒரு களங்கமான கண்ணாடியை கொண்டு பார்க்கின்ற நிலைக்கு இந்த திரைப்படங்களும் இந்த தொலைக்காட்சியில் வருகின்ற தொடர்களும் மனிதர்களுடைய மனத்தை மாற்றச் செய்ய செய்திருக்கிறது. அப்போ அவர்கள் தவறான ஒரு கண்ணாடி அணிந்து கொண்டு தன்னுடைய சகோதரியோடு ஒரு ஆண் போனாலும் கூட அவரை தவறாக தான் பார்க்கிறார்கள். இன்றைய சமுதாயத்தில் அது அதிகமாக இருக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மற்றொரு நிகழ்வு, ஆண்கள் எல்லாம் கல்லூரியிலோ பல்கலைக்கழகங்களோ அலுவலகத்திலேயோ வேலை செய்யும் போது ஆண்களும் பெண்களும் ஒரு ஆணை பார்த்து ஒரு பெண் சிரித்தாலும் போதும், ஒரு பெண்ணை பார்த்து ஒரு ஆண் சிரித்தாலும் போதும், அவர்கள் நம்மை காதலிக்கிறார்கள் என்ற ஒரு தவறான எண்ணத்தை உற்பத்தி செய்து கொள்கிறார்கள். அவர்கள் காதலிப்பதாக நினைத்துக் கொண்டு கற்பனையிலே வாழ்கிறார்கள். காதலை பற்றிய ஒரு அடிப்படையும் ஆழத்தையும் தெரிந்து கொள்ளாமலேயே மாயையில் ஒரு பார்வை பார்த்ததினாலேயே அவள் என்னை காதலிக்கிறார், அவன் என்னை காதலிக்கிறான் என்று ஒரு தவறான மன ஓட்டத்தை ஆரம்பித்து விடுகிறார்கள். இந்த மாயைகள், இந்த கனவுகள் கலைந்து போகும்போது அதனால் ஏற்படுகின்ற வேதனைகளும் துன்பங்களும் துயரங்களும் சொல்லில் அடக்க முடியாது.
ஒரு ஆணும் பெண்ணும் அல்லது ஒரு ஆணும் ஆணும் பழகினால், ஒரு பெண்ணும் பெண்ணும் பழகினால் அவர்கள் நண்பர்களாக, உறவினர்களாக, சொந்தங்களாக எண்ணி பார்க்கின்ற சமுதாயம் ஒரு ஆணும் பெண்ணும் பழகும் போது ஏன் அவர்கள் நண்பர்களாக இருக்கக்கூடாது என்ற எண்ணம் சமுதாயத்தில் ஏற்படுவதே இல்லை. நல்ல சிநேகிதர்களாக இருக்கலாம். கல்லூரியில் படிக்கும் போது, பல்கலைக்கழகங்களில் படிக்கும் போது, அலுவலகங்களில் வேலை செய்யும் போது ஒரு ஆண் பெண் பழகுவது என்பது நல்ல சிநேக மனோபாவத்தோடு நல்ல நண்பர்களாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் நண்பர் நல்ல நண்பர்களாக இருப்பதற்கு இந்த சமுதாயம் சூழ்நிலையும் விடுவதே இல்லை. அலுவலகத்தில் அவர்கள் நண்பர்களாக பழகினால் கூட அலுவலகத்தில் வேலை செய்கின்ற மற்றவர்கள், என்ன நீ அவனை காதலிக்கிறாயா, அல்லது அவன் உன்னை காதலிக்கிறானா என்று வந்து கேட்கும்போது இருவருமே அவர்கள் மனதிலே ஒரு விதமான துன்பம் ஏற்படுகிறது. நாங்கள் நல்ல நண்பர்களாக தான் பழகி வருகிறோம் என்று அவர்கள் சொன்னாலும் கூட இந்த சமுதாயம் அதை கேலி பேசுகிறது, கிண்டல் செய்கிறது. ஒரு ஆண் பெண் என்பது நல்ல நண்பர்களாக இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்ற ஒரு சூழ்நிலையை திரைப்படங்களும் தொலைக்காட்சி தொடர்களும் மனிதர்களை மாற்றி வைத்திருக்கிறது. நல்ல நண்பர்களாக இருப்பதற்கு வாய்ப்பே தருவதில்லை. இதனால் உறவுகளில் ஒரு தவறான பார்வை பார்க்கப்படுகின்ற நிலை என்ற சமுதாயத்திற்கு ஏற்பட்டிருக்கிறது. அதாவது கண்ணதாசனுடைய ஒரு அருமையான பாடல், ஓடி வந்ததும் தேடி வந்ததும் பாடி வந்ததும் பார்க்க வந்ததும் காதல் என்பதா, பாசம் என்பதா, கருணை என்பதா, உரிமை என்பதா என்று ஒரு பாடலை அழகாக எழுதியிருப்பார். பாசம் என்பது ஒரு ஆணுக்கு பெண்ணுக்கு பெற்றோரிடையே கிடைக்காது போகும்போது அவர்களுக்கு அவர்கள் வேலை செய்கிற சூழ்நிலைகளில் அவர்களுடைய வளர்ப்பு முறையை தெரிந்து கொண்ட பிற்பாடு ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஆண் பெண் மீதோ பெண் ஆண் மீதோ பாசம் கொண்டால் அது தவறே இல்லை. ஆனால் சமுதாயம் அதையும் காதல் என்கிறது. ஒருவர் துன்பப்படும் போது, துயரம் படும் போது, கஷ்டப்படும் போது, ஏதோ சிக்கலில் அவர் இருக்கும் போது அவருக்கு கருணை காட்டுகிறார்கள் என்று வைத்துக் கொண்டால் அவர்களுக்கு ஆதரவு தருவதாக, உதவி செய்வதாக இருந்தால் அது கருணையின் அடிப்படையில் மனித இயல்புகளில் ஒன்று. ஆனால் அதையும் இந்த சமுதாயம் காதலாக பார்க்கிறது. தூய்மையான அன்பு என்பது மக்களிடையே பரிமாற்றத்திற்கு இடமில்லாத இந்த சமுதாயம் செய்து வைத்திருக்கிறது.
எந்த அளவிற்கு இந்த மக்களுடைய மனதிலே நஞ்சானது கலக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நல்ல நண்பர்களாக பழகினால் கூட நண்பர்களும் சரி, அந்த குடும்பத்தாரும் சரி, அதை புரிந்து கொள்வதே இல்லை. நண்பர்கள் என்ற உறவு ஆண்களுக்கு மட்டும்தானா? ஆண் ஆணுக்கு தானா நண்பர்களாக இருக்க முடியும்? பெண் பெண்ணுக்கு நண்பர்களாக இருக்க முடியும்? ஏன் ஒரு ஆண் பெண்ணுக்கு நண்பர்களாக இருக்க முடியாதா? இதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டால் உறவுகள் புனிதப்படும். காதல் என்பது என்ன என்பதை சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டும். காதல் என்பது அன்பின் அக்கறையில், ஆசையில், அடிப்படையில் உருவாகக்கூடிய ஒரு அனுபவம். ஒவ்வொரு நாளும் அது வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். ஒருவரை விட்டு ஒருவர் பிரிந்தால் இருவர் மனமும் துன்பப்பட வேண்டும். இருவரும் சந்திக்க மேலையில் அந்த மனம் சந்தோஷப்பட வேண்டும், ஆனந்தப்பட வேண்டும். இதுதான் உண்மையான காதல். ஆனால் இதையெல்லாம் தெரிந்து கொள்ளாமல் தவறான பார்வைகளோடு சமுதாயம் பார்ப்பது ஒன்று, ஆண் பெண்கள் தவறான பார்வையோடு மற்றொருவரை பார்ப்பதும் தவறு. இதனால் உறவு முறை எதுவானாலும், அது சொந்தமாக இருந்தாலும், நண்பர்களாக இருந்தாலும், காதலாக இருந்தாலும், அந்த உறவு முறையில் ஒரு அமைதி, ஒரு ஆனந்தம், ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி ஏற்பட வேண்டுமே தவிர அந்த உறவால் பின்னாடி துன்பங்களோ துயரங்களோ கஷ்டங்களோ கவலைகளோ வரவே கூடாது. ஆகவே தவறான பார்வைகளோடு இருக்கின்ற இந்த காதல் உறவுகளை மனித சமுதாயம் எப்போது புரிந்து கொள்ளப் போகிறது என்பதை சிறிதாவது சிந்தித்து பாருங்கள். சந்தோஷம்.